அனுரவின் இந்திய விஜயம் குறித்து வெளியான தகவல். பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. விரைவில் சுகாதார அமைச்சர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம். ரணில் மீது பாரிய குற்றச்சாட்டை சுமத்தும் ரவி கருணாயக்க. ரஷ்ய ராணுவ அதிகாரிகளுக்கு புடின் அதிரடி உத்தரவு, வலுக்கும் போர் பதற்றம். அதானி குழுமத்துடனான இலங்கையின் திட்டங்கள் குறித்து வெளியான தகவல். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் குறித்து வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் வாரத்தில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு செல்வார் என விஜித ஹேரத் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் உறுதியான திகதி உள்ளிட்ட விடயங்கள் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் ஒட்டுமொத்த சர்வதேச சமூகமும் இதனை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றது. இலங்கை இந்திய இணைப்பு திட்டங்களை அடிப்படையாக கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுடன் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து இருதரப்பு பேச்சுக்களில் கலந்துரையாடப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி ஓராம் திகதி இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் எதிர்வரும் முப்பதாம் திகதி நாடு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் நாளை ஆரம்பிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உயர்தர பரீட்சைக்காக இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை நிலையங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இப்பரீட்சைகள் எதிர்வரும் இருபதாம் திகதி வரை நடைபெறவுள்ளதுடன் இம்முறை பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று மாணவர்கள் தோற்றவுள்ளனர். அவர்களில் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொண்ணூறு பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் ஆவார். எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஐந்து தனியார் பரீட்சார்த்திகள் ஆவார். உயர்தர பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்ப்பதற்காகவும் பரீட்சையை இடையூறின்றி நடத்துவதற்காகவும் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் வரும் வாரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கணித்துள்ளது. பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்த சூழ்நிலைகளை தவிர்த்து மாணவர்கள் பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் வகையில் நல்ல சூழலை உருவாக்குவதற்காக இந்த நடவடிக்கை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவியுடன் எடுக்கப்பட்டுள்ளது. பரீட்சை காலத்தில் பரீட்சார்த்திகள் மற்றும் பரீட்சை கடமைகளில் ஈடுபடும் உத்தியோகத்தர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பதற்காக அவசரகால பதில் ஒருங்கிணைப்பு பொறிமுறையை வலுப்படுத்தவும் இந்த கூட்டுத்திட்டம் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவதை தடுக்கும் வகையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட நிலையத்தை அடைவதற்கான உதவிகளை பெறுவதற்கு சில தொலைபேசி இலக்கங்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பரீட்சை திணைக்களத்தின் அவசர இலக்கமான ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்திற்கும் அது குறித்து அறிவிப்பதன் ஊடாக உடனடியான நிலைமையை தவிர்ப்பதற்கு தேவையான ஒருங்கிணைப்பை மேற்கொள்ள முடியும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. காப்போதோ உயர்தர பரீட்சையின் போது கண்காணிப்பாளர்கள் மாத்திரமே பரீட்சை நிலையங்களில் கைத்தொலைபேசிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை நிலையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் மிக விரைவில் நேரில் விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று நேரில் விஜயம் மேற்கொண்ட கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வைத்தியசாலையின் சேவை நிலைமைகளை நேரில் ஆராய்ந்தார். வைத்தியசாலையின் வளர்ச்சி மற்றும் சேவைகளை மேம்படுத்துவதற்கான தேவைகளை வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்திய கலாநிதி சத்தியமூர்த்தியிடம் நேரடியாக கேட்டறிந்து கொண்டுள்ளார். அவர் சாதகமான மாற்றங்களை கொண்டுவர சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடி தன்னால் முடிந்த எல்லாவற்றையும் மேற்கொள்வதற்காக உறுதியளித்துள்ளார். சுகாதார அமைச்சர் வைத்தியர் லலிந்த ஜெயதிச விரைவில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் இதன் மூலம் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்காக மேலும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கண்டி தேசிய வைத்தியசாலையின் கழிப்பறையை சுகாதார அமைச்சர் வைத்தியசாலை நலிந்த ஜெயதிச கழிப்பறையை சுத்தம் செய்தார் என சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்களில் உண்மைத்தன்மை குறித்து தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி நிறுவியதன் பின்னர் அந்த அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் குறித்து சில தகவல்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக சுகாதார அமைச்சர் கண்டி தேசிய வைத்தியசாலையின் கழிப்பறையை சுத்தம் செய்தார் என சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் மத்திய வங்கி தமது நிர்வாகத்தின் கீழ் இருக்கவில்லை எனவும் ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இயங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போதைய பிரதமர் ரணிலின் கீழ் மத்திய வங்கி இயங்கியதுடன் அரச வங்கிகள் கபீர் ஹாஷிமின் கீழ் இயங்கியதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தொடர்பு இல்லாத தம் மீது மத்திய வங்கி பிணைமுறி தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். தாம் ஓர் பட்டய கணக்காளர் எனவும் வயிற்று பிழைப்பிற்காக தாம் அரசியல் செய்யவில்லை எனவும் உண்மையில் குற்றம் இழைத்திருந்தால் இவ்வாறு இருக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆசியாவின் மிகச்சிறந்த நிதி அமைச்சராக தாம் தெரிவு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தாம் சிறந்த முறையில் பணியாற்றிய போது அதற்கு தடைகள் ஏற்படுத்ததாக குறிப்பிட்டுள்ளார்.
ஒரேஷனிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை அதிகரிக்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அந்த நாட்டு ராணுவத்திற்கு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை அந்த நாட்டு ராணுவ அதிகாரிகளுடன் இடம்பெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில வாரங்களில் ரஷ்யா உக்ரைன் மோதல் தலைகீழாக மாறிவிட்ட நிலையில் கிட்டத்தட்ட உலக போரே தொடங்கும் அளவுக்கு தீவிரமானதாக மாறியுள்ளது. நீண்ட தூரம் சென்று தாக்கும் தங்கள் ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள் அனுமதி அளித்துள்ளது. இந்த ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்திய நிலையில் அதற்கு பதிலடியாக ரஷ்யா அதிநவீன கண்டம் கண்டம் விட்டு கண்டம் செல்லும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தற்போது ரஷ்ய ஜனாதிபதி ஹைட்ரானிக் பாலாஸ்டிக் ஏவுகணையின் உற்பத்தியை அதிகரிக்க உதவியிருக்கின்றார். இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த அவர், ரஷ்யா எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் நிலைமை மற்றும் தன்மையை பொறுத்து இந்த சோதனைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். போர்க்காலங்களில் எப்படி இருக்கும் என்பது குறித்து ஆலோசிக்கும் வகையில் சோதனை நடத்தவுள்ளோம். நாம் இந்த ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அதுவும் உடனடியாக நேற்று சோதனை செய்யப்பட ஆயுதம் என்பது ரஷ்யாவின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு உத்தரவாதம் அளிப்பதாக இருக்கின்றது. இது போன்ற ஏவுகணை தொழில்நுட்பத்தில் உலகில் வேறு எந்த நாடும் கொண்டிருக்கவில்லை. வரும் காலத்தில் அவர்கள் இது போன்ற ஏவுகணைகளை உருவாக்கலாம். அது ஆறு மாதங்களில் நடக்கலாம் அல்லது ஓராண்டில் நடக்கலாம். ஆனால் நம்மிடம் இப்போதே இருக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் தங்கள் ஏவுகணை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்துள்ள நிலையில் அதற்கு பதிலடியாக ரஷ்யா இந்த ஒஷ்னிக் ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதானி குழுமத்திற்கு எதிரான அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உலக நாடுகள் அதன் திட்டங்கள் குறித்து ஆராய்ந்து வரும் நிலையில் இலங்கை அதானி குழுமத்தின் மீள்சக்தி திட்டங்கள் குறித்து இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னார் பூநகரியில் அதானி குழுமத்தின் மீள்சக்தி திட்டங்கள் குறித்து ஆராயப்படுவதாகவும் எனினும் அவை குறித்து இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை எனவும் இலங்கை மின்சார சபையில் பேச்சாளர் தர்ஸ்க பாராசிங்க தெரிவித்துள்ளார். காற்றலை மின் திட்டம் குறித்த யோசனைகள் எதிர்வரும் வாரங்களில் அமைச்சரவையிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை அதனை ஆராய்ந்து இறுதி முடிவை எடுக்கும். இந்த திட்டத்தின் அனைத்து அம்சங்களையும் ஆராயும் நிலையில் உள்ளோம். நிதி ரீதியிலான சாத்தியப்பாடு, சூழல் பாதுகாப்பு குறித்து ஆராய்கின்றோம் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தனுஷ்க குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான பாரிய திட்டங்கள் குறித்து பொறுப்புக்கூறல் அவசியம் என தெரிவித்துள்ள அவர், அதானி குழுமத்தின் நடவடிக்கைகளின் சர்வதேச கரிசனைகள் காரணமாக வெளிப்படைத்தன்மை அவசியம் எனவும் கூறியுள்ளார். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கு சிவப்பு வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை நோக்கி நகரக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடுமழையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னாரில் இருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றானது இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசக்கூடும். குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடல் அலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடன் குறித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.